இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Collector to War Room ஸ்பெஷலிஸ்ட் களமிறங்கும் Sasikanth செந்தில். ராகுல் அடித்த Tick, சம்பவத்துக்கு தயாரான மாஜி IAS, கதறும் எதிர்க்கட்சிகள் கூடாரம். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் முதற்கட்டமாக நடைபெறுகிறது. இதையொட்டி மாநில தேசிய கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து வேட்புமனு தாக்கலை நிறைவு செய்துள்ளனர். அந்த வகையில் மக்களவை திருவள்ளூர் தொகுதி இந்த முறையும் திமுக கூட்டணி கட்சியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கே சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த முறை அகில இந்திய காங்கிரஸ் தலைமையகம் சசிகாந்த் செந்திலை திருவள்ளூர் தனி தொகுதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. இது அரசியல் வட்டாரத்தில் முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. அகில இந்திய காங்கிரஸ் தலைமையில் வெளியிட்ட நான்காவது பட்டியலில் மொத்தம் நாற்பத்தைந்து வேட்பாளர்களின் பெயர்கள் இடம்பெற்றன. அதில் ஒருவராக விருப்ப ஓய்வு பெற்ற IAS அதிகாரியும் காங்கிரஸ் கட்சியின் சென்ட்ரல் வார் ரூம் தலைவருமான சசிகாந்த் செந்திலின் பெயர் இடம்பெற்றது. ஆனால் இந்த வாய்ப்பு அவருக்கு எளிதாக கிடைத்துவிடவில்லை. சசிகாந்த் செந்தில் கர்நாடக கேடர் IAS அதிகாரியாக இருந்தவர். தன் பணிக்காலத்தில் அவர் கர்நாடக மாநிலத்தில் சித்ரதுர்கா, ராய்ச்சூர் மாவட்டங்களில் ஆட்சியராக பணியாற்றியுள்ளார். இது தவிர பல்வேறு துறைகளிலும் பணியாற்றியுள்ளார். திடீரென கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பரில் தனது பணியை ராஜினாமா செய்த சசிகாந்த் செந்தில், தேசத்தை கட்டமைக்கும் அடிப்படை அமைப்புகள் சிதைக்கப்படுகின்றன, அவற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்தை முன்வைத்தார். அதன் பிறகு தமிழக காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சமூக வலைதள பிரிவு ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்தார். அந்த நேரத்தில்தான் கர்நாடக சட்டப்பேரவை தேர்தல் வந்தது. அதில் பணியாற்றுவதற்கு டெல்லி அனுமதி அளித்தது. அதன்படி சசிகாந்த் செந்தில் மேற்கொண்ட பிரச்சாரங்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. அதிலும் பே சிஎம் என்ற முன்னெடுப்பின் மூலம் ஆளும் கட்சியினரின் ஊழல்களை அம்பலப்படுத்தினார். அது காங்கிரஸ் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகித்தது. பிறகு தெலங்கானா தேர்தலில் வேலை செய்தார். கூடவே டெல்லிக்கு சென்று நாடு முழுவதும் கட்சியை பலப்படுத்துவதற்கான வியூகங்களை வகுக்கும் குழுவில் இணைந்து செயல்பட்டார். கட்சி மேலிடத்தில் பெற்ற நன்மதிப்பு காரணமாக தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக சசிகாந்த் நியமிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் சமீபத்தில் செல்வ பெருந்தகைக்கு அப்பதவி வழங்கப்பட்டது. ஆனால் இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்தது. திருவள்ளூர் தொகுதி சிட்டிங் எம்பி ஜெயக்குமாரின் மீது திமுக கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கே அதிருப்தி இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் காங்கிரசுக்கு திருவள்ளூர் தொகுதி செல்லாது என அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. ஆனால் இந்த முறை சசிகாந்த் செந்தில் திருவள்ளூர் தொகுதியில் எப்படியும் சீட்டு பெற வேண்டும் என கணக்கு போட்டிருந்தார்.
அதற்கு தேவையான வேலைகளை டெல்லி மேலிடத்தில் இருப்பவர்களிடம் கொண்டு சென்றார். தனது முந்தைய அரசியல் பணிகளையும் சுட்டிக்காட்டியுள்ளார். வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்யப்படும் வரை அதற்கான முழு வேலைகளையும் Sasikanth செந்தில் செய்ததாகவும், தொடர்ந்து அவரின் செயல்பாடுகளை தலைமை கவனித்து வந்த நிலையில் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையகம் சீட்டு வழங்கியிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் சொல்லப்படுகிறது. மற்றொரு தகவலாக, Sasikanth செந்தில் சீட்டு பெற நேரடியாக பிரியங்கா காந்திக்கு நெருக்கமான வட்டாரத்தில் பேசி தனது கோரிக்கையை முன்வைத்ததாகவும், அதனைத் தொடர்ந்து ராகுலிடமும் கார்கேவிடமும் நேரடியாக விருப்பம் தெரிவிக்க டெல்லி தலைமை கிரீன் சிக்னலை அவருக்கு கொடுத்ததாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் சொல்லப்படுகிறது. இதனிடையே திருவள்ளூர் தொகுதி சீட்டு கிடைத்ததுமே தேர்தல் வேலைகளை தீவிரப்படுத்திவிட்டார் ஐஏஎஸ் அதிகாரி Sasikanth. அவருக்கு போட்டியாக திருவள்ளூரில் பாஜக வேட்பாளராக பொன் பாலகணபதி போட்டியிடுகிறார். அடுத்த முனையில் அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு தொகுதியை வழங்கியது. இதையடுத்து தேமுதிக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ கு நல்லதம்பி போட்டியிடுவதாக அக்கட்சியின் தலைமை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இப்படியான மும்முனை மோதலில் வார் ரூம் எக்ஸ்பர்ட்டும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியுமான Sasikanth செந்தில் வெற்றியை உறுதி செய்ய அவரது ஆதரவாளர்கள் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் கடுமையான போட்டி திருவள்ளூர் தனி தொகுதியில் இருக்கும் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கர்நாடகாவில் ஆட்சி அமைக்க அங்குள்ள பாஜகவையே கதறவிட்ட ஐஏஎஸ் அதிகாரி இப்போது தான் வெற்றி பெற எப்படிப்பட்ட வியூகங்களை வகுக்கப் போகிறாரோ என தெரியாமல் எதிர்க்கட்சிகள் குழம்பி வருகின்றன.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.